என்னது அதுவா? டாக்கு டாக்கு பொம்மை. ஆ, என்னது? வா. ஓ, இதுக்கு தான் கேட்டியா? ஆ ஆ, தாண்டிட்டியா? ஓ ஓ ஓ ஓ, இதுக்கு தான் கேட்டியா? ஐயோ, என்னாச்சு? எந்திரிம்மா. ஏய், நீனா தானே விழுந்த? அச்சோ, என்னாச்சு? என்னது? ஆ, டம்னு விழுந்துருச்சா? ஆ, ஸ்பைடர் மேன் நீ எல்லாத்தையும் சரி பண்ணிடுவ. இப்போ பாரு, 5 நிமிஷத்தில் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவ. ஸ்பைடர் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவான் பாரு இப்போ தம்பி. ஆ, டக்கு டக்குன்னு சரி பண்ணுவான் பாரு. டக்கு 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 டக்குன்னு. ம், எடுத்து வச்சிட்டியா? ஏ ஓ ஓ, பார்த்து பார்த்து விழுந்துடக்கூடாது. ஆ ஆ ஆ, இதுக்கா என்ன கூப்பிட்ட? அது சரி, அப்போ சரி. பிஞ்சிரும்டா, பிஞ்சிரும். பாவம் இல்லையா டாக்கு? டாக் பாவம் இல்லையா? அழுகாதா? என்ன அழுகுது பாரு. எந்திரிடா அப்படி சொல்லுது. என்னது? படிக்க சொல்லு டாக். ஏபிசிடி சொல்லிக் கொடு. ஏபிசிடி சொல்லிக் கொடு. எங்கே ஏபிசிடி எடுத்துகிட்டு போ. போய் உட்காருங்க. ஏபிசிடி கரெக்டாக சொல்லிக் கொடு.
ஆ Don Don Don. சொல்லிக் கொடு. எல்லாத்தையும் கொட்டிட்டு வரிசையாக அடுக்கி சொல்லி கொடு. அச்சோ, என்னாச்சு? அம்மாச்சி எல்லாத்தையும் எடுத்துட்டாங்களா? அல்ல, எல்லாம் கரெக்டாக இருக்கு பாரு. ஏ டூ. எல்லாத்தையும் எடுத்துட்டு பஸ்லேருந்து வையே. அம்மாச்சி தப்பு தப்பாக வச்சுருக்காங்களா? அதுக்கு தான் அச்சச்சோன்னு சொன்னியோ? ஆ, எல்லாத்தையும் சீக்கிரம் கொட்டிட்டு நாய்க்குட்டிக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கணும்? பப்பிக்கு எப்படி சொல்லிக் கொடுக்கணும் சொல்லு. ஃபஸ்ட்டு ஏ அப்படி சொல்லி கொடுக்கணும். ஃபஸ்ட்டு என்ன வைக்கணும்? பியா வைக்கணும். ஏ தானே வைப்பாங்க. ஏயை வச்சுட்டு பின்னு சொல்கிறா. ஆ, பி ஏ. நான் பப்பிக்கு சொல்லு, எனக்கு சொல்ல வேணாம். பப்பிக்கு சொல்லிக் கொடு. ஆ, பப்பி பாருன்னு சொல்லு. ஆ ஆ ஏ பி. அப்புறம் என்ன வரும்? அடுத்து என்ன வரும்? சி எங்கே இருக்கு? எடு. ஆ, வை. அச்சோச்சோ, என்னாச்சு? சி வை. ஆ, சி. அடுத்து என்ன வரும்? டி. ஆ, பப்பிக்கு சொல்லு, எனக்கு தெரியும் ஏபிசிடிலாம். பப்பிக்கு தான் தெரியாதான். ம், சரி, சொல்லிக் கொடு, சொல்லிக் கொடு. அடுத்து என்ன வரும்? டீக்கு அப்புறம் என்ன வரும்? டிக்கு அப்புறம் என்ன வரும்? தப்பு தப்பு. ஈ வரும். ஈ அங்கே எங்கே இருக்குன்னு பாரு. சாமி, அதான் ஈ. ஆ, ஈ வை. ஆ, அம்மாச்சி தப்பு தப்பாக வச்சுருந்தாங்களா? ஆ, அப்படியாம்மா? எல்லாத்தையும் தப்பு தப்பாக வச்சுட்டாங்களோ?
ம், சரி வா. ம், சரி வா. அது என்னது? ஈக்கு அப்புறம் என்ன வரும்? அது இல்லை, ஈக்கு அப்புறம் என்ன என்ன போட்டிருக்குன்னு பாரு. அது தப்பு. எஃப் வரும். எஃப் எங்கே இருக்கு? Right. Okay, F, blue F. ம், ப்ளூ கலர். ஆ, மீன், ஃபிஷ்ஷு. F for fish. அச்சோ. ஓகே, எஃப்க்கு அப்புறம் என்ன வரும்? ஜி வரும். அப்பாவோட ஃபர்ஸ்ட் லெட்டர் என்னது? உன் கால் கிட்ட கிடக்கு பாரு. ஜி, அதுதான் வரும். அது ஐ ஓடிடுச்சா? எடுத்துரு எடுத்துரு, தொலைஞ்சு போயிடும். எடுத்து பக்கத்தில் வச்சுக்கோ. ஆ, தவக்கால மாதிரி போறியா? தாண்டி தாண்டி. ஓ, ஸ்பைடரில் தாண்டிடுவாங்க. தாண்டி தாண்டி எடு. அச்சோ, விழுந்துடாதம்மா, கால் பிசைகிறோம். ஏய், கை சோரம் எடுத்து. சரி, பாய் சொல்லு. பாய்.